ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் இந்திரா பேசுகிறேன். Wishing you all a very happy Valentine's Day. பெரும்பாலான மக்கள் நம்ம எல்லாம் எப்படி இருக்கோம் அப்படின்னா, நம்ம லைஃப்பை நம்ம வாழ்கிறதுக்கு பதிலாக நம்ம கூட இருக்கிறாங்கல்ல, ரொம்ப க்ளோஸ்டு ஒன்ஸ், அம்மா அப்பா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அக்கா அண்ணன், தம்பி தங்கச்சி அண்ட் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், இவங்களுக்காக தான் நிறையாவே வாழ்கிறோம். ஒரு வகையில் வந்து அதுதான் நம்மளோட கல்ச்சர். அதனால தான் அந்த பாண்டிங் இருக்குது, நல்லாயிருக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். பட் எப்படி ஆகுது அப்படின்னா, ஒரு ஒரு விஷயமும் நான் செய்கிறப்போ எனக்கு எது நல்லது, எனக்கு எது கெட்டதுன்னு நான் ரொம்ப புரிதலோட ஒரு ஒரு விஷயமும் செய்யணும். அதை விட்டுட்டு என் கூட இருக்கிறவங்க அதை கரெக்டுன்னு சொல்லணுன்றதுக்காக நான் ஒரு ஒரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து பண்ண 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 என்னோடய லைஃப்பை நான் வாழ்கிற மாதிரியே இருக்காது. வேறு யாருக்காகவோ என்னோடய லைஃப்பை நான் மாற்றி அதுக்கு ஏற்ற மாதிரி என்னை மாற்றிக்கிட்ட மாதிரி அமையும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை நம்ம பிடிச்ச மாதிரி செஞ்சு சந்தோஷமாக இருக்கிற ஒரு தன்மையவே நம்ம இழந்துருவோம் இந்த மாதிரி செய்கிறதுனால. அண்ட் நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்ம என்ன பண்ணினாலும் நம்மளை விட்டு போகவும் மாட்டாங்க, நம்மளை தப்பாகவும் நினச்சிக்க மாட்டாங்க. ஏன்னா அதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்குன்றத நல்லாவே அவங்களுக்கு உணர்ந்திருப்பாங்க. ஆனால் நம்மளை பிடிக்காதவங்களுக்கோ இல்லை நம்மக்கிட்ட சும்மா ஒட்டிகிட்டு இருக்கவங்களுக்கோ நம்ம என்ன பண்ணினாலும் தப்பாக தான் தெரியும். எல்லாத்துக்கும் காரணம் கேட்பாங்க, குத்தம் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருந்து நம்ம லைஃப்பையோ டைமையோ எஃபர்ட்டையோ சந்தோஷத்தையோ வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ நீங்கள் அந்த மாதிரி எதுவும் சுச்சுவேஷனில் இருந்தீங்கன்னா இனிமேல் இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நிறையா அன்பை உங்களுக்கு நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதை அப்படியே பரவி உங்கள் மேலே அன்பு இருக்கிறவங்கள நிறையா பேரை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். Wishing you a very happy Valentine's Day again. Thank you.